உங்களுக்கு கண்ணில் ஈரத்தன்மை போய் ட்ரை ஆகி கண் பார்வை மங்கலாக இருக்க மாதிரி இருக்கா? இந்த முருங்கைப்பூவை பசும்பாலில் காய்ச்சி தினமும் சாப்பிட்டுட்டு வாங்க. ஒரே மாசத்துல டிஃப்ரென்ஸ் தெரியும். அதோட ஞாபக சக்தி அதிகரிக்க, சுகரை கண்ட்ரோலாக வச்சிருக்க, ஸ்ட்ரெஸ்னால நரம்பு தளர்ச்சி வராமல் தடுக்க இந்த முருங்கைப்பூ நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நான் இன்னைக்கு முருங்கைப்பூவில் முட்டை பொரியல் செஞ்சுருக்கேன். சொரா புட்டியே அடிச்சுக்கிற அளவுக்கு டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதை பண்ணுறதுக்கு மண் சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, சீரகம், உளுந்து, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்குங்க. அடுத்து இதில் தூளாக கட் பண்ண இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாயை சேர்த்து வதக்குங்க. இப்போ இதுக்கு நான் 2 கைக்கு முருங்கைப்பூ எடுத்திருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணி அலசிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வதங்கட்டும். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் வெறுமிளகாய் தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள், உப்பு சேர்த்து நல்லா பெரட்டுங்க. இப்போ பூ நல்லா வதங்கினதும் நடுவில் கொஞ்சமாக இடம் பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 3 முட்டைகளை உடச்சி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, மிளகுத்தூள் மட்டும் சேர்த்து நல்லா ஸ்கிராம்பிள் பண்ணுங்க. இப்போ அந்த பொரியலோட சேர்த்து நல்லா கிளறுங்க. கம்ப்ளீட்டாக ஈரத்தன்மை போய் ட்ரை ஆகி வரணும். ஃபைனலி அரை கப் துருவன தேங்காய், கை நிறைய கொத்தமல்லி சேர்த்து ஹை ஃப்ளேமில் ஒரு முறை நல்லா பெரட்டிட்டு சுட சுட சர்வ் பண்ணுங்க. செமையாக இருக்கும். எப்படி? ஆனால் இதில் இருக்க சேலஞ்ச் என்னென்னா, வீட்டில் முருங்கை மரம் இல்லாதவங்க இரவல் கேட்கணும். இலையும் காயும் கூட பக்கத்து வீட்டுக்காரங்க கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த முருங்கைப்பூ வாங்குறதுக்குள்ளே நான் பட்ட பாடு இருக்கே, ஐயோ. யார் வீட்டிலலாம் முருங்கை மரம் இருக்கோ கை தூக்குங்க பார்ப்போம்.